முடிச்சிருக்கக்கூடிய பசங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் அடுத்து அவங்க என்ன செய்யணும் என்பது குறித்தான இலக்குக்கு வரக்கூடிய 17ஆம் தேதி கோயமுத்தூர்ல ஒரு நாள் மாநாடு இருக்குது. உங்க +2 முடிச்சிருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க அவங்கள கூட்டிட்டு யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்குதோ அதுல கலந்துக்குங்க. அல்லது போக முடியல பையனை மட்டும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இவங்க கரஸ்பாண்டன்டையோ இல்ல மாலிகாக்காவோ நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க வாகன ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஒரு நாள் முழுவதும் அந்த பசங்க என்ன செய்யணும், எந்தெந்த ஃபீல்டுக்கு போகணும் அப்படிங்கிற பயிற்சிக்கு மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர்கள் வர்றாங்க, பயிற்சி கொடுக்க இருக்கிறாங்க. ஏப்ரல் 17 கோயம்புத்தூர்ல வச்சு வியாழக்கிழமை அன்னைக்கு நடக்குது. அதை கட்டாயம் உங்க 10th +1 +2 college படிக்கிற பசங்களை அட்டன் பண்ண வைங்க. அவங்க வாழ்க்கையில மகத்தான மாற்றங்கள் வரும். வர வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இன்றைய சூழல்ல முஸ்லிம் சமூகத்துக்கு இருக்குது. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைகள் எல்லாத்தையும் அன்னை கதீஜா காலேஜ்ல கொண்டு வந்து சேர்த்துருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Thank you for
Debate between two pillars of child life, parents and teachers. Education is a partnership where parents provide the roots and teachers help them spread their wings. Let's welcome our fourth and fifth standard sisters who are going to deliver parents versus teachers. We will see who is the best, parent or teacher. Let's see.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மிக முக்கியமானவர்கள் பெற்றோர்களா இல்லை ஆசிரியர்களா என்ற விவாதம் தற்போது நடைபெற இருக்கிறது. பெற்றோர்களே சிறந்த பங்கு வகிக்கிறார்கள் என்று ஏ அணியினரும், ஆசிரியர்களே முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள் என்று பி அணியினரும் தற்போது வாதாட இருக்கிறார்கள். தொடக்க உரையாக ஏ அணியினரை அழைக்கின்றேன்.
நடுவர் அவர்களே, குழந்தையின் வாழ்க்கையில் முதல் ஆசிரியர்கள் பெற்றோர்களே. குழந்தைகள் பிறந்தது முதல் ஒழுக்கம், பழக்க வழக்கங்கள், மார்க்க வழிகாட்டல் மற்றும் அடிப்படை கல்வியை வழங்குபவர்கள்.
குழந்தைகளின் மன வளர்ச்சிக்கு பெற்றோர்கள் முக்கியமானவர்கள் தான் என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் குழந்தைகள் அறிவியலில் வளர்ச்சி அடைய திறன்களை மேம்படுத்த மற்றும் உலகளாவிய சிந்தனையை வளர்க்க மிக பெரும் துணை நிற்பவர்கள் ஆசிரியர்கள் தான். அது மட்டுமல்ல, எதிர்த்தரப்பினர் கூறியது போல ஆசிரியர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மாறுகின்றார்களாம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஆசிரியரும் உங்கள் குழந்தையின் கல்வி வளர்ச்சிக்கு
என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல, குழந்தைகளின் பல திறமைகளை கண்டுபிடித்து அவர்களை வெற்றிக்கான பாதையில் வழி நடத்துபவர்கள் ஆசிரியர்களே. எனவே மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் பங்கு வகிப்பவர்கள் ஆசிரியர்களே, ஆசிரியர்களே என்று உறுதியாக கூறி என் வாதத்தை முன்வைக்கிறேன். நடுவர் அவர்களே, பெற்றோர்களே குழந்தையின் ஒழுக்கத்தை கட்டமைக்கின்றனர். இது யாராலும் மறுக்க முடியாது. ஒரு மாணவன் எவ்வளவு சிறந்த கல்வியை பெற்றாலும் ஒழுக்கமில்லாத கல்வி பயனற்றதாகவே இருக்கும். இதை யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நடுவர் அவர்களே, பல பெற்றோர்கள் கல்வியறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வழங்குவதற்காக பல முயற்சிகள் செய்கிறார்கள். அதனால்தான் நான் அனுபவமிக்க ஆசிரியர்களும் முறையான வழிகாட்டுதலும் மார்க்கப்பற்றுதலும் கொண்ட EPMS போன்ற கல்வி நிலையங்களை தேர்வு செய்து வழிகாட்டுகிறார்கள். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சரியான கல்வி நிலையத்தை ஏற்படுத்தி தரவில்லை என்றால் அந்த மாணவர்கள் கல்வியிலும் அறிவியிலும் மார்க்கத்திலும் எப்படி முன்னேற்றம் பெறுவார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்றை உங்களுக்கு நினைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். உலகில் வெற்றி பெற்ற தலைவர்கள் அனைவரும் பெற்றோரின் வழிகாட்டுதலால் உருவாக்கியவர்கள் தான். ஆசிரியர்கள் உருவாக்கிய அறிஞர்களை விட அன்னையர்கள் உருவாக்கிய அறிஞர்கள் அதிகம் என்பதை நம்மால் மறுக்க முடியாது. எனவே மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பவர்கள் பெற்றோர்களே, பெற்றோர்களே என்று உறுதியாக கூறுகிறேன். நடுவர் அவர்களே, குழந்தைகளின் ஒழுக்க மேம்பாட்டிற்கு வித்திடுபவர்கள் பெற்றோர்கள் தான் என்று கூறுகிறார்கள். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகள் பிறந்தது முதலே அடிப்படை கல்வி வழங்குகிறார்களாம். ஆக என்ன ஒரு கூற்று இது? நடுவர் அவர்களே, நான் கூறுவதை கவனமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திருப்பி எழுத என் கருத்து உங்களுக்கு தேவைப்படும். பாலர் பள்ளி என்றும் PKG என்றும் LKG என்றும் குழந்தைகளை 18 மாதமாகும் போது கல்வி நிலையங்களுக்கு அனுப்பப்படுவதை இவர்கள் மறந்து விட்டார்கள். இன்று 1 வயது குழந்தைகள் சைல்டு கேர் சென்டருக்கு சேர்க்கப்படுகிறார்களே, ஏன்? குழந்தைகளின் பாதுகாப்புக்காகவா? இல்லவே இல்லை, கல்வி கற்கத்தான். இந்த நிலையில் இன்னும் சில நாட்களில் மருத்துவமனையிலிருந்து நேரடியாக சைல்டு கேர் சென்டருக்கு குழந்தைகளை அனுப்பினால் அதற்கு நாம் ஆச்சரியப்பட தேவையில்லை. நடுவர் அவர்களே, இதிலிருந்து என்ன புரிகிறது? ஒரு பெற்றோர் 1.5 வயது குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப தயாராகிவிட்டார்கள். அவர்கள் கல்விக்காக முழுமையாக ஆசிரியர்களே சார்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. எனவே கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பவர்கள் ஆசிரியர்களே, ஆசிரியர்களே என்று உறுதியாக கூறி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நடுவர் அவர்களே, பெற்றோர்கள் தான் குழந்தைகளை நேரடியாக வழிநடத்த முடியும் என்பதை எங்களால் மறுக்க முடியுமா? ஆசிரியர்களுடன் குழந்தைகள் தினமும் வெறும் 5 மணி நேரம் மட்டும்தான் செலவிடுகிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் குழந்தைகளிடம் நீண்ட நேரம் இருப்பதால் அவர்களின் வாழ்க்கையை நேரடியாக கண்டு அவர்கள் நல்வழிப்படுத்துவதற்கான முழுமையான வாய்ப்பு பெற்றோர்களுக்குள்ளது. ஒரு ஆசிரியருக்கு குறைந்தது 30 மாணவர்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு பெற்றோருக்கு அதிகபட்சம் 2 பிள்ளைகளே. எனவே பெற்றோர்களின் கவனம்தான் அதிக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நடுவர் அவர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள், யார் குழந்தையின் மீது அதிக கவனம் செலுத்த முடியும் என்பதை. இப்போது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். தாமஸ் ஆல்வா எடிசனை உங்கள் அனைவருக்கும் தெரியும் தானே? அன்று தாமஸ் ஆல்வா எடிசனை பள்ளியிலிருந்து வீட்டுக்கு அனுப்பியவர் யார்? அவருடைய ஆசிரியர் தானே. ஆனால் அவருக்கு ஊக்கம் கொடுத்து கல்வியில் உதவி செய்து உலகமே புகழ்ற அளவுக்கு அறிவியல் அறிஞராக உருவாக்கியவர் அவருடைய தாய் தான். எனவே எதிரணியினருக்கு என்ன பதில் தரப்போகிறார்கள்? சிந்தித்து பாருங்கள். எத்தனை ஆசிரியர்களா, எத்தனை தாமஸ் ஆல்வா எடிசனை நாம் இழந்திருக்கிறோம். நடுவர் அவர்களே, தீர்ப்பெழுதும் முன் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு 1500க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் அளித்த இந்த அரங்கமே பயன்படுத்தும் மின்சார சாதனை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசனை உருவாக்கிய அவருடைய தாய்தான். அதனால் குழந்தையின் கல்வி முன்னேற்றத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பார்கள் பெற்றோர்களே, பெற்றோர்களே என்று தீர்ப்பெழும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நடுவர் அவர்களே, எதிரணியினர் எவ்வளவு பெரிய பொய்யை இவ்வளவு சாதாரணமாக கூறிவிட்டார்கள். பெற்றோர்களிடம்தான் குழந்தைகள் நீண்ட நேரம் இருக்கிறார்களாம், ஆசிரியர்களிடம் வெறும் 6 மணி நேரம் தான் இருக்கிறார்களாம். ஆஹா, என்ன ஒரு வேடிக்கையான பேச்சு இது. நடுவர் அவர்களே, கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள். என் அருமை பெற்றோர்களே, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். 5 முதல் 6 மணி நேரம் உங்கள் குழந்தைகளுடன் இருக்கும் ஆசிரியர்கள் அந்த நேரத்தில் அவர்கள் முழுவதுமாக கற்பிக்க, வழிகாட்ட, அறிவை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறார்கள். அவர்களின் முழு கவனமும் உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சிக்காக தான் இருக்கிறது. ஆனால் உங்கள் குழந்தை உங்கள் அருகில் 12 மணி நேரம் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக, அறிவை மேம்படுத்துவதற்காக எத்தனை மணி நேரம் செலவிடுவீர்கள்? நடுவர் அவர்களே, யாருடன் அதிக நேரம் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அந்த நேரத்தில் அவர்கள் என்ன கற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான கேள்வி. இப்போது எதிரணியினர் தாமஸ் ஆல்வா எடிசனை பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அனுப்பிய ஆசிரியரை பற்றி கூறினார்களே, ஆனால் பல்லாயிரக்கணக்கான எடிசன் போன்ற அறிவியல் வல்லுநர்களை உருவாக்கிய ஆசிரியர்களை ஏன் மறந்தார்கள்? இது எனக்கு புரியவில்லை. எனவே சிறந்த ஆசிரியர்களால் தான் சிறந்த தலைமுறையை உருவாக்க முடியும் என்பதை நான் உறுதியாகவும் இறுதியாகவும் கூறுகிறேன். எனவே மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவர்கள் ஆசிரியர்களே. அதனால் ஆசிரியர்களே மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவர்கள் என்று தீர்ப்பை வழங்கும்படி நம்பிக்கையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த விவாதத்தில் இரு தரப்பினரும் தங்கள் கருத்துக்களை மிக தெளிவாகவும் வலியுறுத்தலுடனும் முன்வைத்தனர். ஒரு மாணவரின் முழுமையான வளர்ச்சிக்கு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருவரும் முக்கியமான பங்காற்றுகின்றனர் என்பது கருத்து வேறுபாடின்றி ஏற்கப்பட்ட ஒரு உண்மை. பெற்றோர்கள் வீட்டில் அடிப்படை ஒழுங்குமுறை, நற்பண்புகள் மற்றும் உளவியல் ஆதரவை வழங்க ஆசிரியர்கள் அறிவியல் கல்வி, திறன் வளர்ச்சி மற்றும் சமூக ஆளுமையை உருவாக்குகின்றனர். இருவரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே ஒரு குழந்தையின் முழுமையான திறனை வெளிப்படுத்த முடியும். எனவே பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு என்பது மாணவர்கள் எதிர்காலம் வளமானதொரு பாதையில் செல்ல மிக அவசியமானது என்பதை இந்த பட்டிமன்றம் உறுதிப்படுத்துகிறது. மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு பெற்றோரும் ஆசிரியரும் இருவரும் இணைந்து செயல்படுவது சிறந்த வழியாகும் என்று தீர்ப்பை கூறி இந்த விவாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
In the name of our dear parents, now we present to you an amazing performance by our talented students, showcasing the beautiful performance. Let's welcome our second standard sisters are going to give a wonderful performance. Without delay.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.